வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்தீஸ் ஃபுட் கிச்சன். இன்னைக்கு எலெக்ஷன், அதனால் ஓட்டு போட காலையிலே போய் என்னோட ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு வந்துட்டேன். நீங்களும் எல்லாரும் போய் வெயிலுக்கு முன்னாடியே போய் போட்டுட்டு வந்துருங்க. ஜனநாயக கடமையை நிறுத்தாதீங்க. தயவு செஞ்சு போய் எல்லாரும் ஓட்டு போட்டு வந்துருங்க. வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம காலிஃப்ளவர் வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் மட்டும் போட்டிருக்கேன். லைட்டாக ஸ்பைசஸ் போட்டுட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு வதக்க வதக்கலாம்.
பச்சை மிளகா சேர்த்தாச்சு.
பச்சை மிளகாயை சேர்த்தாச்சு. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுக்கு குடமிளகாயும் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு தான் ஓடி போய் ஓட்டு போட்டு ஓடியாந்தாங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும்.
என்ன செய்ய போறேன்றத சொல்லு.
உப்பு போடலாம். தேவையான உப்பு போட்டுடலாங்க.
ஒன்றும் இல்லைங்க, வர வர ஞாபகம் அது அதிகமாகிடுச்சு. இன்னும் ஒன்று சொல்லி கொடுக்கணும்.
இவனால தாங்க எனக்கு இவ்வளோ டென்ஷன், இவ்வளோ பிரச்சனை எல்லாமே இவனால தான் எனக்கு.
நான் தான் வந்து அவங்க மறந்து போ மறந்து போன்னு சொல்கிறேன். மறந்துடு மறந்துடு மறந்துடு.
தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்துருவோம். இதோட சேர்ந்து இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்காக. வதங்கி வந்துருச்சுங்க சாஃப்டாக. பாருங்கள், சூப்பராக. இது நம்ம வீட்டில் காய்ச்சிருந்தது. முதல் இந்த தடவை, போன தடவை ஒரே ஒரு கொத்து காய்ச்சிது, இந்த தடவை 2 கொத்து காய்ச்சிருக்கு. வாங்க சாப்பிட்லாம். மிளகா அப்படி சேர்த்தாச்சு. மஞ்சள் உப்பு உப்புலாம் சேர்த்தாச்சு. இதை வதக்கிட்டு உருளைக்கிழங்கு சேர்ப்போம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கேப்சிகம் அரிஞ்சு வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கி விடு.
வதக்கிட்டாச்சு. சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு எல்லாமே. இப்போ தேவையான நம்ம எப்படி கிரேவி மாதிரி வேணும்னாலும், கிரேவி தொக்கு மாதிரி வேணும்னாலும் அப்படியே வச்சிடலாம். தண்ணி தெளித்து தெளித்து மூடி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம். வாங்க, தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். குடை மிளகாயை
எடுக்கவும், பின்னர் அதை போடவும். தமிழ் உச்சரிப்பை தெளிவாக உச்சரிக்கவும்.
சேர்த்தாச்சு. குடமிளகாயை சேர்த்தாச்சு. ஒரு லைட்டாக ஒரு பாயில் ஆகட்டும், நல்லாயிருக்கும் அது ஃப்ளேவரு. இது பாருங்கள், யாரோ காலையில் முருங்கைக்காய் பறிச்சுட்டு அவங்க புண்ணியத்தில் பூவை போட்டு போயிட்டாங்க. அந்த பூவை பாழாக்காத இது கூட சேர்த்துக்கலாங்க. முருங்கைப்பூ ரொம்ப நல்லது. சூட்டில் போட்டாலே அது வெந்துடும். குடமிளகாயும் முருங்கைப்பூவும் அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த சூட்லேயே வெந்துடும். ஒரு செகண்ட் இருக்கட்டும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க.
ஆனால் இன்னைக்கு என்ன செய்தோன்றதே சொல்லவே இல்லை வியூவர்ஸ்க்கு.
எடுத்துப்போ, நான் சொல்லியிருக்கேனா இல்லையான்னு எடுத்துப்போ. நீ கவனிக்கலன்னு சொல்லு. சூப்பராக காலிஃப்ளவர் இது வந்து சாப்பாட்டு கூட, தயிர் சாத்து கூட, ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி எந்த ரைஸ் கூட, கலந்த ரைஸ் கூட, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட அடுப்பாக்கணும். எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.